அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இருபத்தி இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதத்தின் ஐந்தாம் நாள் புதன்கிழமையில் கந்த சஷ்டி ஆரம்பம். கந்த சஷ்டி என்பது ஆறு நாள் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விரத நாள். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் தீர இந்த விரத நாட்களை முறைப்படி கடைபிடித்தாலே போதும். நிறைய பேருக்கு இதில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா டவுட் இருக்கும். ஆறு நாள் விரதம் அப்படின்னா சூரசம்ஹாரம், அதாவது சூரசம்ஹார தேதி என்னன்னா இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருச்செந்தூரில் வெகு விமர்சையாக கந்த சஷ்டி திருவிழா, அதாவது சூரசம்ஹார திருவிழா நடைபெறும். அந்த சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் விரதத்தை முடிச்சுக்கணுமா, இல்லை மறுநாள் திருக்கல்யாணம் முடிந்ததும் விரதத்தை முடிச்சுக்கணுமா, இந்த டவுட் இருக்கும். திருமணமான புதுமண தம்பதியினருக்கு என்ன டவுட் இருக்கும்னா, இந்த விரத நாட்களில் தாம்பத்தியத்தில் ஈடுபடலாமா, இந்த டவுட் இருக்கும். கர்ப்பிணிகள் இருக்கலாமா, வீட்டில் யாராவது பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தால் இருக்கலாமா, இதை மாதிரி நிறைய டவுட் இருக்கும். எல்லா விஷயத்தையுமே நான் உங்களுக்கு இப்போ இந்த பதிவில் சொல்கிறேன். விரத நாட்கள் ஆறு நாட்கள், அதாவது சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விரதத்தை முடிச்சுக்குவாங்க. ரெண்டு விதமாக விரதம் இருப்பாங்க. ஆறு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களும் இருக்காங்க. ஏழு நாட்கள் திருக்கல்யாணம் முடிந்த பிறகு சாப்பிட்டு விரதம் முடிப்பவர்களும் இருக்காங்க. ஆறாவது நாள் மட்டும் மௌன விரதம் இருந்து அன்றைய நாளில் சாப்பிடாமலும் விரதம் இருந்து சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் விரதத்தை முடித்து கொள்பவர்களும் இருக்காங்க. பழனியில் பார்த்தீங்கன்னா தண்டு விரதம் எடுத்து விரதத்தை சம்ஹார நாளில் முடிப்பவர்களும் இருப்பாங்க. திருச்செந்தூரில் திருக்கல்யாண வைபவம் பார்த்துட்டு கோவில்லையே கல்யாண சாப்பாடு சாப்பிட்டு விரதத்தை முடிப்பவர்களும் இருப்பாங்க. மொத்தத்தில் காப்பது விரதம். இப்போ இப்போ நான் சொன்ன இந்த விரத முறைகளில், அதாவது ஒன்று நீங்கள் ஆறு நாட்கள் இருங்க, இல்லை ஏழு நாட்கள், இல்லைன்னா கடைசி மூன்று நாட்கள், இல்லை அப்படின்னா கந்த சஷ்டி சூர சம்ஹார நாளில் மட்டும் இருக்கணும். இதில் எது உங்களுக்கு சாத்தியமோ அந்த விரதத்தை கடைபிடிங்க. ஆறு நாட்களில் நான் ஒரு மூணு நாட்கள் சாப்பிடாம இருந்தேங்க, நாலாவது நாள் என்னால் இருக்க முடியல, எனக்கு உடல்நிலையில் பிரச்சனை ஏற்பட்டுருச்சு, நான் சாப்பிட்டுட்டேன்னா எனக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படிங்கிற சந்தேகங்கள் ஒரு சிலருக்கு வரும். கண்டிப்பாக உடல்நிலை பிரச்சனைகள் இருப்பவர்கள் அதை கருத்தில் கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் உங்கள் விரதத்தை ஆரம்பியுங்க. உங்களால் முடிஞ்சால் எல்லா நாளும் சாப்பிடாம இருங்க, இல்லை ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லை நீங்கள் பால் பழங்கள் பழங்களை வந்து நீங்கள் ஃப்ரூட்ஸை கட் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை ஜூஸஸ் எடுத்து சாப்பிடலாம். இல்லைங்க நான் ஒரு வேளை மட்டும் பச்சரிசி சாதம் சாப்பிட்றேன், அப்படி அப்படி விரதம் இருப்பவங்களும் இருப்பாங்க. நீங்கள் திருச்செந்தூர்லாம் போனீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே தங்குறதுக்கு இப்போ தெரியல, அந்த காலத்தில் நான் நிறைய முறை பார்த்துருக்கேன். அங்கேயே தங்குறதுக்கு தனித்தனியாக இடம் இருக்கும். அங்கே சின்ன சின்ன அம்மியும் போட்டிருப்பாங்க, உரலும் போட்டிருப்பாங்க. பச்சரிசி சாதத்தை வேக வைத்து பொட்டுக்கடலை துவையல், அதாவது பொரிகடலை துவையல் அரைச்சு அந்த பச்சரிசி சாதத்தையும் அந்த பொரிகடலை துவையலும் ஆறு நாள் சாப்பிடுவாங்க. மத்தியானம் மட்டும், காலையிலையும் நைட்டும் சாப்பிட மாட்டாங்க. மற்ற நாட்களில் இதை மாதிரி மத்தியான வேலையை சாப்பிட்டுக்குவாங்க. அந்த ஊரில் வந்து விரதம் இருக்கிறவங்க மத்தியான நேரத்தில் வடபாயசத்தோட வீட்டில் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு காலையிலையும் நைட்டும் மட்டும் சாப்பிட மாட்டாங்க. மொத்தத்தில் இந்த விரதத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குங்க. நிறைய பேருக்கு ஐயோ நான் ஆறு நாள் விரதம் இருந்துருவேனா மாட்டேனா, சாப்பிடுவாமா இருக்க முடியுமா, தலை சுற்றிடுமா, மயக்கம் வருமா, வேலைக்கு போக முடியுமா, நிறைய குழப்பங்கள் வரும். முருகப்பெருமான் விரதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அந்த பயமே வேண்டாம். உங்களால் என்ன கடைபிடிக்க முடியுமோ அதை சுத்தபத்தமாக உங்கள் ஆரோக்கியத்திற்கு தகுந்தாற்போல் கடைபிடிங்க, தவறு கிடையாது. இந்த விரத நாட்களில் கண்டிப்பாக தாம்பத்தியம் மேற்கொள்ளக்கூடாது. தாம்பத்தியம் மேற்கொள்ளாமல் சுத்தபத்தமாக தரையில் படுக்கணும். அது மாதிரி பெட்டில் எப்போ நம்ம படுப்போம் இல்லையா, அந்த பெட்டில் வந்து படுக்கக்கூடாது. தரையில் நீங்கள் அதுக்குன்னு ஒரு போர்வை வந்து வாங்கிக்கிட்டாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்கிற போர்வையை நல்லா இன்றைக்கி துவைச்சி அலசி காய போட்டு அந்த போர்வையை யூஸ் பண்ணிக்கிட்டாலும் சரி, அந்த போர்வையை தரையில் விரித்து தலையணை இல்லாமல் படுக்க முடிந்தால் தலையணை வைக்காமல் படுங்க. இல்லைங்க அதுலேயும் எனக்கு சில பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறவங்க தலையணையை பயன்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. பகலில் எக்காரணம் கொண்டும் தூங்கக்கூடாது. பிறப்பு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த விரதத்தை கடைபிடிக்கக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் கடைபிடிக்கக்கூடாது. பாலூட்டும் தாய்மார்கள் கடைபிடிக்கக்கூடாது. சர்க்கரை நோய்க்கு மருந்து எடுத்துக்கிறவங்க கடைபிடிக்கக்கூடாது. ஆரோக்கிய குறைபாட்டுக்கு மருந்து மாத்திரைகள் நிறைய எடுத்துக்கிறவங்க நிச்சயமாக கடைபிடிக்கக்கூடாது. ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு அடிக்கடி தலை சுத்தல், வாந்தி, மயக்கம் இதை மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. இந்த விரதத்தை கடைபிடிக்கிறீங்க, ஒரு மூணாவது நாள் நாலாவது நாள் உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னா வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து உங்களை திட்டுறாங்களோ இல்லையோ முருகப்பெருமானை திட்டுவாங்க. முருகனுக்கு விரதம் இருக்கேன்னு சொல்லி இப்படி ஆயிரம் ரூபாய் செலவு வச்சுட்டாளே அப்படின்னு சொல்லி உங்கள் கணவர் உங்களை திட்டுவாங்க. அதனால் ஆரோக்கியம் சம்பந்தமாக உங்களுக்கு தொந்தரவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னா உங்கள் உடம்புக்கு எது செட் ஆகுதோ அந்த முறைப்படி நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம். கடுமையாக நான் மிளகு விரதம் தாங்க இருக்க போகிறேன். நான் தினமும் முதல் நாளில் ஒரு மிளகு, ரெண்டாவது நாளில் இரண்டாம் மிளகு, மூன்றாவது நாளில் மூன்று, நான்காவது நாள் நான்கு மிளகு, ஐந்தாவது நாள் ஐந்து மிளகு, ஆறாவது நாள் ஆறு மிளகு, திருக்கல்யாணம் முடிந்த பிறகுதான் நான் சாப்பிடுவேன். கடுமையாக நான் பல வருடங்கள் இந்த விரதத்தை காப்பாற்றிட்டு வரேன், இந்த முறைப்படி தான் விரதம் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக இருக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் தேவையான அளவிற்கு தண்ணீர் எடுத்துக்கிட்டே இருங்க. தண்ணீர் குடிக்கக்கூடாது அப்படின்னு எந்த தெய்வத்திற்குரிய விரத முறையிலையும் சொல்லவே இல்லை. பிரதோஷ நேரத்தில் குடிக்கக்கூடாதே தவிர மற்றபடி, அதாவது தினம்தோறும் வரக்கூடிய பிரதோஷ நேரமான மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரைக்கும் அல்லது ஆறரை மணி வரைக்கும் தண்ணீர் கூட பருகாமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அந்த நேரத்தில் மட்டும்தான் தண்ணீர் குடிக்கக்கூடாதே தவிர மற்ற எல்லா நேரங்கள்லையும் தாராளமாக தண்ணீர் எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. நான் விரதம் இருக்கிற நாளில் எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க, போகலாமா அப்படின்னா நீங்கள் அங்கே போக வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால் விரதத்தை அன்றைய நாளுடன் முடித்து கொள்ள வேண்டும். பிறப்பு இறப்பு தீட்டுக்கு போயிட்டீங்கன்னா அதன் பிறகு நீங்கள் விரதத்தை மேற்கொள்ள வேண்டாம். சூரசம்ஹார நாளில் மட்டும் விரதத்தை மேற்கொள்ளுங்க. அது மாதிரி விரதம் இருக்கும்போது எங்கள் வீட்டில் உள்ளவங்க என்னை அசைவ உணவு சமைக்க சொல்கிறாங்களே, வீட்டில் உள்ளவங்க கிட்ட முடிஞ்ச அந்த ஆடியோ பதிவை போட்டு காட்டுங்க. அன்பான சகோதர சகோதரிகளை, இந்த நாட்களில் எக்காரணம் கொண்டும் அசைவ உணவுகளை எடுத்துக்கொள்ளாதீர்கள். இது ஆன்மீக ரீதியாக மட்டுமல்ல, ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த திதிகள், அதாவது பிரதமை, துவிதியை, திருத்தியை, சதுர்த்தி, அதற்கு அடுத்தது பஞ்சமி, சஷ்டி, இந்த ஆறு நாட்களுமே பார்த்தீங்கன்னா அசைவ உணவுகளை எடுக்கும்போது நம்ம உடல்லையுமே சில உபாதைகள் ஏற்படும். அதனால அறவே அசைவ உணவுகளை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அசைவ உணவுகளை சமைக்காதீர்கள், சாப்பிடவும் கூடாது, சமைத்து கொடுக்கவுமே கூட முடிந்த அளவு தவிர்த்திடுங்க. அதை மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. எனக்கு பூ கிடைக்கலங்க, அதனால எனக்கு ஏதாவது கஷ்டம் வந்துருமா, என்னால் இந்த நாளில் இந்த நேரத்தில் விளக்கு பொருத்த முடியாமல் போயிடுச்சு, கஷ்டம் வந்துருமா, என்னால் கரெக்டாக நேரத்தில் அந்த நேரத்தில் என்னால் மந்திரம் சொல்ல முடியாமல் போயிடுச்சு, கஷ்டம் வந்துருமா. கடவுள் கண்டிப்பாக அவருக்குரிய விஷயங்களை நீங்கள் சரியான நேரத்தில் செய்யலைங்கிறதுக்காக உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கவே மாட்டார். கடவுளிடத்தில் பக்தி தான் வேண்டுமே தவிர பயம் தேவையில்லை. பயப்படாமல் நீங்கள் இருக்க வேண்டிய முறைப்படி சுத்தபத்தமா ஆரோக்கியமா பூஜை அறைய வாசனை மிகுந்த இடமா வச்சுட்டு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மனதிற்குள் முருகனின் மந்திரங்களை சொல்லி முருகனை நினைத்து கொண்டிருந்தாலே போதும், உங்களுக்கு நிச்சயம் முக்தி கிடைக்கும். வேற ஏதாவது இந்த கந்தசஷ்டி விரதத்தை பற்றிய டவுட் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துவேன். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், கந்த சஷ்டி சத்ரு சம்ஹார வேல் பரிகார யாக வேள்வியில் உங்கள் பிரச்சனைகள் தீர பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாவின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.